அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் திருமதி ஜே நளினாதேவி, இணை பேராசிரியர், வே வன்னியபெருமாள் பெண்கள் கல்லூரி, தமிழ்துறை, விருதுநகர். இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சிறார் இலக்கியத்தில் குழந்தை பாடல்கள். சிறார் இலக்கியத்தில் குழந்தை பாடல்கள் எப்படி எழுதணும், குழந்தைகளுக்கு மனதில் புரியக்கூடிய அளவிற்கு தெளிவான பொருட்களை எளிய சொற்கள் இனிய ஓசை நயத்துடன் சொல்லுதல் வேண்டும். அப்பந்தான் அந்த பிள்ளைங்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய தன்மை குழந்தைகளுக்கு வரும். நல்ல கற்பனையை சொல்லணும், உணர்ச்சி சார்ந்த கதைகளை சொல்லணும், அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். ஆகியவற்றை குழந்தைகளுடைய மனதில் பதிய செய்ய வேண்டும். சிறார்களின் அறிவுக்கு எட்டாத கருத்துக்களை எளிய சொற்களால், சின்ன சின்ன தொடர்களால் அடுக்குமொழி நடையில் பாடப்படுவதுதான் குழந்தை பாடல்களாகும். அடுத்து குழந்தை பாடல்களை எப்படி நாம் எழுதணும், சிறார்களுக்காக குழந்தை பாடல்கள் நாம் எப்படி எழுதணும்? எளிமையாக இருக்கணும், இனிமையாக, அதாவது மோனை, எதுகை, இயைபு இதெல்லாம் பயன்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு இனிமையை பயப்பதாக இருக்க வேண்டும். சந்த நயம் இருக்கணும், ஒளி நயம் இருக்கணும். ஏற்கனவே நம்ம பழகுன தமிழ் சொற்களை போடணும், ஸ்டாண்டர்டாக எழுதக்கூடாது. சின்ன சின்ன சொற்களை நம்ம சொல்லணும். அந்த குழந்தைகள் நினைவில் வச்சுக்கிறது மாதிரி எதுகை, மோனை, இயைபு இதெல்லாம் அந்த குழந்தை பாடல்களில் நாம் அமைக்க வேண்டும். சொற்களை மீண்டும் மீண்டும் சொல்லி, ஒரே சொல்ல மீண்டும் மீண்டும் சொல்லும்போது குழந்தைகளுக்கு மனதில் பதியக்கூடிய ஆற்றல் உண்டு. அப்புறம் ரொம்ப நீண்ட அடிகளெல்லாம் நம்ம கூறக்கூடாது. குரலடி, சிந்தடி, அளவடிகளில் மட்டுமே பாடல் வரியை அமைக்க வேண்டும். விடுகதை சொல்லி கொடுக்கலாம், புதிர் தன்மைகள் எழுதலாம், ஏதாவது புதிர் போடலாம், குறுக்கெழுத்து போட்டி, அப்புறம் இந்த கடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடலில் டேவை எடுத்து விட்டு இதில் என்ன சொல் வரும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். புதிர்த்தன்மைகள் போடலாம். கருத்துக்கள் நிரல் பட ஒன்று போல, அந்த ஆற்று நீர் ஒழுகு போல நிரல் பட அமைதல் வேண்டும். அடுத்து குழந்தை பாடல்களில் கவிதை எப்படி அமையுது, இதை நம் முன்னோடிகள், குழந்தை பாடல்களின் முன்னோடிகள் யார் அப்படின்னு சொன்னால் அல வள்ளியப்பா, பாரதியார், அவங்க எல்லாம் குழந்தைகளுக்காக பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. முக்கியமாக சிறுவர்களுக்கான இலக்கியத்தில் முக்கியமாக இடம்பெறுவது என்னவென்றால் கவிதை. நல்ல அழகிய சந்த நயத்துடன் அப்படி ராகத்தோட பாடல் பாடுபவருக்கும் கேட்பவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியினை அளிக்க வல்லதாக அந்த கவிதை அமையணும்.
நீதி போதனை கருத்தைகளை சொல்லலாம். அப்படின்னு சொல்லும் போதே அந்த குழந்தை பாடல்களில் வந்து எளிமையாக சொல்லி கொடுக்கும் போதே நீதி போதனை பாடல்கள் சொல்லலாம். அப்புறம் வந்து எழுத்துக்களினுடைய அறிமுகம், ஆனா ஆவண்ணா ஈனா எப்படி அ ஆ இ ஈ சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி எழுத்துக்களை வந்து ராகத்தோடு சொல்லி கொடுத்தோம்னா பிள்ளைங்க மனசுல, குழந்தைகளுடைய மனதுல வந்து நன்றாக பதியும். மொழி பயிற்சி இருக்கணும். அடுத்து ஔவையாரினுடைய நீதி நூலை தொடர்ந்து பாரதியார் எழுதிய பாப்பா பாட்டு வந்து குழந்தைகளுக்காக பாடப்பட்ட பாடலாகும். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று குழந்தைகள் மனதில் பதியக்கூடிய அளவிற்கு எளிமையாக இந்த பாடல்களை பாரதியார் எழுதியிருக்கிறாரு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குழந்தை இலக்கியத்துல வாழ்க்கை வரலாறு. அதாவது என்ன வாழ்க்கை வரலாறு அப்படின்னா எதை பத்தி சொல்ல போறோம்னா குழந்தைகளுக்கான வாழ்க்கை வரலாறு. அதாவது முன்னோர்கள், நம் முன்னோர்கள் நம்ம எப்படி வந்து விடுதலை பெற்றோம், அவங்க எதுக்கெல்லாம் எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக காந்தியடிகளுடைய நூலை வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து இவங்க இப்படியெல்லாம் போராடினாங்க, இப்படிலாம் போராடி தான் நம்ம சுதந்திரத்தை பெற்றோம் அப்படிங்கிற கதையெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக யாருடைய வாழ்க்கை வரலாறுக்கு சான்றாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் காந்தியடிகளுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லலாம். அவங்களுக்கு இந்த சிந்தனை, இந்த குழந்தை இலக்கியத்தில் வாழ்க்கை வரலாறு அப்படின்னு எதை பற்றி, அதில் வந்து எதுக்காக அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளினுடைய சிந்தனையை தூண்டிவிட்டு ஆளுமை பண்பை வளர்த்தெடுப்பதற்காக இந்த வாழ்க்கை வரலாற்று நூல்கள் பயன்படுகின்றன. குழந்தை இலக்கியத்தில் வாழ்க்கை வரலாறு என்பது மனித குலத்தை மாற்றியமைத்து மாபெரும் சாதனைகளை செய்த மனிதர்களை பற்றியோ அல்லது உலகில் சிந்தனை போக்கினை மாற்றியமைத்த சிந்தனையாளரை பற்றியோ தான் வாழ்க்கை வரலாறு எழுதப்படுகிறது. இன்றைய குழந்தைகள் நாளைய சாதனையாளர்களாக மாற இந்த அடித்தளத்தை அமைத்து தருபவை வந்து வாழ்க்கை வரலாற்று நூல்களே. தமிழகத்தில் சிறார்களுக்காக நாட்டுக்காக உழைத்தவர்கள், அறிவியல் அறிஞர்கள், சமய சான்றோர்கள் போன்றோரின் வாழ்க்கை வரலாற்று நூல்கள் எழுதப்படுகின்றன. மகாத்மா காந்தி, நம்ம முதலே சொன்ன மாதிரி மகாத்மா காந்தியினுடைய வரலாறு என் வாழ்க்கை கதை என்று எழுதப்பட்டுள்ளது. இதே மாதிரி அன்னை தெரசா, கப்பலோட்டிய தமிழன் போன்றோரின் வாழ்க்கை வரலாறும் நூல்களாக எழுதப்பட்டுள்ளன. அடுத்து அறிவியல் சார்ந்த படைப்புகள். அறிவியல் நிகழ்ச்சிகளை வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. அதுல வந்து நம்ம தமிழ்ல வந்து அறிவியல் சிறார்களுக்கான அறிவியல் படைப்புகள் வந்து தமிழ்ல ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஆனா அறிவியல் கருத்துக்களையும் அறிவியலாரின் வாழ்க்கையையும் குழந்தை பாடலாக தந்துள்ளார் NK Velavan என்பவர். 50க்கும் மேற்பட்ட நூல்களை சிறார்களுக்காக தந்துள்ளார். காற்றின் கதை, மின்சாரத்தின் கதை, நிலவை சுற்றிய கதை ஆகிய 3 நூல்களும் தமிழக அரசின் பரிசை பெற்றவையாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி கோபாலகிருஷ்ணனின் பறக்கும் பாப்பா, மந்திரவாதியின் மகன், பண்டைய உலகில் பறக்கும் பாப்பா, கானகக்கண்ணி ஆகிய 4 நூல்களும் இந்திய அரசினுடைய பரிசு பெற்ற அறிவியல் நூலாகும். இவ்வாறாக அறிவியல் சார்ந்த படைப்புகள் வந்து குழந்தைகளுக்கு இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. 2 பேர் எழுதியிருக்காங்க. அது யாரு? கல்வி கோபாலகிருஷ்ணனும் அடுத்து பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்னு சொன்னா NK Velavan அவர்களும் 2 பேரும் இந்த குழந்தைகளுக்காக அறிவியல் நூல்களை எழுதியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாடல்களை வளர்க்கணும், குழந்தை இலக்கியத்தை வளர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல குழந்தை எழுத்தாளர்கள் சங்கம் நிறுவப்பட்டது. 20ஆம் நூற்றாண்டில் குழந்தைகளுக்கான இலக்கியம் படைப்போரை ஒன்று திரட்டி கிபி 1960ஆம் ஆண்டு குழந்தை எழுத்தாளர் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். யாரு அப்படின்னு சொன்னா அல வள்ளியப்பா. அவர் தான் குழந்தைகளுக்கான இலக்கியங்கள் படைத்தவர். அவர் வந்து ஒரு சங்கத்தை உருவாக்கிட்டாரு. இந்த சங்கத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்காக புத்தக கண்காட்சி நடத்தப்பட்டது. இக்கண்காட்சியில வந்து குழந்தைகளுக்கான புத்தகங்கள் மட்டுமே இடம்பெற்றன. குழந்தைகள் தினமான பண்டித ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகளுக்கு பல்துறை நூல்கள் வெளிவர முயற்சி எடுக்கப்பட்டன. அடுத்து பார்த்தீங்கன்னா AVM அறக்கட்டளை குழந்தை இலக்கிய படைப்பிற்கு என்ன, அந்த குழந்தை இலக்கியத்தை ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக குழந்தை AVM அறக்கட்டளை வந்து தங்கம் வெள்ளி பதக்கங்களை வழங்கியது. வானொலி, தொலைக்காட்சி குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள் வந்து ஒளிபரப்ப முயற்சி செய்யப்பட்டன. அடுத்து கிபி 1979ஆம் ஆண்டை சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக அறிவிக்கப்பட்ட போது பல்வேறு நிகழ்ச்சிகளை இந்த குழந்தை எழுத்தாளர் சங்கம் வந்து ஏற்படுத்தியது. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான இதழ்கள் இருக்குது. குழந்தைகளுக்கான இதழ்கள் கிபி 18ஆம் நூற்றாண்டில் இருந்தே வெளிவர தொடங்கின. தமிழ்ல என்ன புக்கெல்லாம் இருந்து என்ன இதழ்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா விவேக சிந்தாமணி, ஜனோ வினோதினி, தமிழர் நேசன் என்ற இதழ்களில் பாலர் பகுதி என்று தொடங்கப்பட்டு சிறுவர்களுக்கான படைப்பு, அந்த படைப்பு அந்த இதழில் வந்து சிறுவர்கள் வந்து எந்த தங்களுடைய படைப்புகளை வந்து வழங்கலாம் அப்படிங்கிற செய்தி வெளியிடப்பட்டது. 1942ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ராயவரத்துல VS Natesan என்பவர் பாலர் மலர் என்ற இதழை வெளியிட்டார். நன்றி.